அவர் சூப்பர் ஸ்டார் வந்து பேசுகிறாரு அவர் என்கிட்ட ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி நம்ம பண்ணதெல்லாம் நான் சொல்ல போகிறேன் அப்படின்னாரு நம்ம பண்ணதெல்லாம் நீ நான் நீங்கள் எப்படி இங்கேருந்து மாறினீங்க இந்த பெல் பாட்டம் போட்டுட்டு தொப்புளுக்கு மேலே பெல்ட்டு போட்டு கட்டிட்டு நல்ல கிராப் போட்டுட்டு அதில் கையில் பட்டையாக ஒரு வாட்ச் வந்து போட்டுட்டு பண்ணிவிட்டு ஒரு அரபா சொல்லுவா சொல்லிடவா மகேந்திரனும் நீங்களும் நானும் உட்காந்து குடித்தோம் ஸ்டுடியோவில் வந்து சொல்றாரு அவர் சொல்றாரு என்கிட்ட சொல்றாரு குடித்தோம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு அப்புறம் இல்லை நீங்கள் அவர் அரை பாட்டில் பீரை குடிச்சிட்டு ஆட்னா ஆட்டாக இருக்க பாருங்க அப்படின்னா இருக்கும் அதை சொல்ல போறேன் நீங்கள் என்ன வேணாலும் சொல்லிக்கோங்க அதை பற்றி எனக்கு கவலை இல்லைன்னா நன்றி நன்றி பிஜிபியில் வந்து ஜானி கம்போஸிங் நான் அங்கே ஷூட் பண்ணிட்டு இருந்தேன் அங்கேயே தங்கியிருந்தேன் இவரும் மகேந்திரன் சார் வந்தாங்க இது பண்ணிட்டு ஈவினிங் நைட்டு நானும் மகேந்திரன் சார் வந்து சார் டிங்க்ஸ் எடுத்தோம் இவர்கிட்ட கேட்டோம் சுவாமி சார் சார் என்ன ம் ஆஃப் பாட்டில் பீர் அடிச்சுட்டு ஒரு போட்டால் ஆட்டோ இருக்கேன் ஐயோ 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 மூணு மணி நைட் வரைக்கும் மகேந்திரன் அப்போ சொல்கிறாரு ராஜா இந்த சாங் இது சும்மாருங்க சார் அப்படின்னு சொல்லி ஊர்லேருந்து கிசு கிசு எல்லாம் கேட்குறாரு மெயினாக ஹீரோயின் சுங்க பற்றி அண்ணா பெரிய லவ்வு பெரிய லவ்வு அதான் இந்த பாட்டு எல்லாம் சொல்லுங்கள் சார் அப்படி இருந்தவர் இன்னும் நிறைய இருக்கு இன்னொரு வாட்டி நான் வச்சுக்கிறேன்